நீ எடுக்கிற.
ஆமா, உள்ள வந்துச்சா?
ஆ அதான்.
மாமா மாமா மாமா. ஏ, அவர் நம்மகிட்ட பேசிக்கிட்டே எழுத்தாணி எடுத்துட்டார் போல இருக்கு மாப்ள.
ஆ ஆமா.
பரவாயில்ல, எடுத்து டக்குன்னு ஆப்ஷன் பண்ணி அதை ஓகே கொடுத்து உள்ள ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
ம். அதுனா எழுத்தாணின்னா ஈஸியா இருக்கும். டைப் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
ஸ்பீக்கர் இப்ப நீ ஏன் அப்படித்தானே பண்ற? ஸ்பீக்கர்ல என்ன சொல்லணுமோ சொல்லிடுற. டைட்டிலு ஜாலியா இருக்கு, வாங்க பேசலாம், என்ன பேசணுமோ அப்படியே டக்கு டக்குன்னு சொன்னா போதும்.
ம். ஆமா. ம்.
இதுனா நம்ம டைப் பண்றோம்னு வச்சுக்கோ, ஒவ்வொரு எழுத்தா தேடிக்கிட்டு கிடக்கணும்.
ம்.
அதுல காலண்டர் இருக்கு, பொம்மை இருக்கு, எல்லா இது ஹார்டின் இருக்கு, ரோஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு, கிஃப்ட் பாக்ஸ் இருக்கு, ஆ ஸ்டிக்கர் மாதிரி,
ம். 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 ம்ஹும்.
ஆ எல்லாமே இருக்கு. நம்ம உள்ள போய் தேடணும், அவ்வளவுதான்.
ஓஹோ.
ஆ.
இல்ல எனக்கு புரியுது, நல்லாவே புரியுது.
கோட்டைய
<laughs> நல்லாவே புரியுதுன்றாரு.
தெரியுதா?
அவர் வந்து சொல்றாரு, எழுத்தாணிய சொல்றாரு. நீ என்ன ஒய்ஃப் கிட்ட அடி வாங்குறத பத்தி பேசாத.
இல்ல இல்ல, அவர் என்ன புரியுதுன்னு நீ சொல்றாருன்னு எனக்கு தெரியும்.
தலைவலி தலைவலி வந்த காரணமே ஓய்வு தானே.
காரணமே என் தங்கச்சியா? ஐயோ
ஒய்ஃப் ஒய்ஃப் தானேவா?
ஐயோ, அப்படி சொல்லாதீங்க, அடிப்பாங்க. பக்கத்துல என் தங்கச்சி இருந்தா அடிக்க போது, அதுக்கு காரணம் நானா இருக்க மாட்டேன்.
ம்.
பதினொன்னு ஆச்சு.
ம், பதினொரு மணி.
வீட்டுல இருந்துகிட்டு நீங்க பேசுறீங்கன்னா அப்ப கொஞ்சம் தைரியமான ஆளா தான் இருப்பீங்க பாருங்க.
வெளியே வந்து சேட் பண்றாரா?
ஆமா, மணி ஆயிடுச்சுல, அவங்க தூங்கியிருப்பாங்க, பசங்க எல்லாம் தூங்கியிருப்பாங்க.
ம்.
இப்ப இவர் இது மட்டும்தான், இவர் மட்டும்தான் இருக்கா, பரவீன் மட்டும்தான் இருக்கா?
ம், ஆமா, உள்ள போயிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
நம்ம நம்மள பேசுறவங்க யாரும் இந்த மாதிரி ரொம்ப டிலே பண்ணாங்கன்னா அவங்களுக்கு சொல்லணும், எழுத்தாணி நல்லா இருக்கு அப்படின்னு.
ம்
இன்னும் நிறைய பேர் டைப் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
அது டைப் பண்றது கொஞ்சம் கஷ்டம்தான். எழுத்தாணின்னா ஈஸியாக முடிச்சிடலாம்.
வாருங்கள் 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 வாருங்களே.
அம்மா பயமா இருக்கம்மா, பாடாதம்மா.
நீ பயப்படணும்னு தாண்டா அவன் பாடுறான்.
சரிண்ணா முடிச்சிடலாமா?
Okay Parveen Khan,
Okay bye.
நாங்கள் இன்றுடன் இப்பொழுது குறை முடித்து,
இன்னும் சப்பாத்தி வேற செய்யணும்.
ஆமா சப்பாத்தி இவங்க பண்ணணும். இதுக்கப்புறம் அவங்க ரொம்ப டயர்ட் ஆயிடுவாங்க.
நாளைக்கும் வாங்க.
நாளைக்கு நாம கண்டிப்பா பேசலாம்.
நாங்க நாளைக்கு கண்டிப்பா பேசுவோம்.
கொஞ்சம் சீக்கிரமா நாங்க வரணும். ஒரு எட்டு எட்டரைக்கு உள்ள வந்துடுறோம் லைவ்ல.
ஆமா. ம்
நீங்களும் வேலையை பாருங்க. அப்புறம் தங்கச்சி அடிக்க போறாங்க, அதுக்கு நான் காரணமா நாங்க காரணமா இருக்கக்கூடாது.
ம் ஆமா.
ஓகேவா?
அவங்க தூங்கிட்டாங்களா இல்ல இல்லைன்னா பேச முடியுமா? தூங்கிட்டாங்க போல.
தூங்கிட்டாங்களா? Okay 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 bro.
ம் Okay bro, thank you வந்ததுக்கு.
நீ ஹைலைட்டை முதல் அனுப்பிச்சு அனுப்பிச்சு விடு. ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே
வந்ததுக்கு கொஞ்சம் நன்றி. அமைக்கிடுவோமா?
ஹைலைட்.
ஓகே பாய் சொல்லு.
ஓகே பாய்.
பாய்.
நாளைக்கு கண்டிப்பா லைவ்ல பேசுவோம் ப்ரோ.
நாளைக்கு கண்டிப்பா லைன்ல வாங்க.
ஒரு சப்ஸ்கிரைப் அனுப்பிச்சு வச்சிருங்க, அப்பதான் நம்ம லைவ் போட்டா டக்குன்னு ஒன்று வரும்.
ஆமா. ம் Okay bye.
ஓகேவா? Subscribe பண்ணி வச்சிருங்க. ஒரு ஒரு லைக்.